திருவாரூர் மாவட்டம் வளையமான் ஒன்றியம் இனாங்கிலியூர் ஊராட்சி உட்பட்ட கொள்ளிடம் வேதாண்மை கூற்று குடிநீர் திட்டத்தின் வழியாக அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது வள்ளுவன் சொல்லுவான் நீரின்றி அமையாத உலகு என்று கூறுவான் இந்த கோடை காலத்தில் சுமார் ஐந்து மாதங்களாக அந்த கூற்று குடி குடிநீர் திட்டத்தினின் அந்த ஓட்டை விழுந்து மூணு ஓட்டைகளில் மூணு ஓட்டை வழியாக தண்ணீர் வீணடித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தண்ணீர் பக்கத்தில் இருக்கிற குளத்தின் அருகில் சென்று விழுகிறது அது மட்டுமல்ல அங்கு பூச்சி புழு உள்ள சென்று நோயினுடைய ஒரு நோய் உண்டாக்குற ஒரு அபாய நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அதுக்கான அதிகாரிகள் பார்வையிடாமல் நான்கு மாத காலமாக காலம் நிறுத்தி வருகிறார்கள் நாங்கள் இரண்டு முறை அவங்களுக்கு போன் மூலமாக தகவல் சொல்லுவது சொல்லியும் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டத்திற்கு உட்பட்ட கொள்ளிடம் வேதாரண்யம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் மயிலாடுதுறை நாகை தஞ்சை திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கிய லட்சக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றனர் இத்தகைய மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பைப் லைன் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டு இத்தகைய பைப் லைன் தற்போது பலவீனம் அடைந்து வருவதாலும் கனரக வாகனங்கள் செல்லும் நிலையாலும் பல்வேறு இடங்களில் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது இதன் அடிப்படையில் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டத்திற்கு உட்பட்ட இனான்வெளியூர் கோவிந்தக்குடி ஆவூர் வலங்கைமான் பாப்பநாசம் மெயின் ரோடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் குழாய்கள் ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் பீரிட்டு சாலைகளில் ஆறாக ஓடி வருகிறது இது சம்பந்தமாக குடிநீர் வாரிய அதிகாரிகளிடம் சம்பந்தப்பட்ட கிராம மக்களும் தன்னார்வ அமைப்புகளும் பலமுறை முறையிட்டும் குடிநீர் குழாய்களில் உள்ள உடைப்புகளை சரிசெய்து குடிநீரை பாதுகாக்க எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர் குடிநீர் வடிகால் வாரியத்தின் அலட்சிய போக்கால் தினசரி பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது எனவே இதுகுறித்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து தற்போது கோடைக்காலம் என்பதால் தக்க நடவடிக்கை எடுத்து குடிநீர் செல்லும் குழாய் வழுதடங்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பார்வையிட்டு குடிநீரை தங்கதடையின்றி பொதுமக்களுக்கு கிடைத்திட உத்தரவாதம் அளிக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்